வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு தேசிய புலனாய்வு அமைப்பு களமிறங்கி விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. NIA உடைய இயக்குனர் டைரக்டா அந்த இடத்துக்கே வந்து விசாரணையெல்லாம் நடத்தினாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ NIA உடைய முதல் கட்ட விசாரணையில என்ன தகவல் தெரியுமா உறுதியாயிருக்கு? பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ISI மற்றும் லஷ்கர் இ தொய்பாவுடைய தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேர் தான் பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம், ரெண்டு பேரும் தான் உடந்தை அப்படிங்கிறது முதல் கட்ட தகவல் விசாரணையில உறுதியாயிருக்கு. ISIயும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான போதிய ஆதாரம் கிடைச்சிருக்கு NIA உடைய விசாரணையில அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் இரவு நேரங்கள்லையும் போர் பயிற்சியில இப்ப ஈடுபட்டுட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதுலயும் கங்கா எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெடுஞ்சாலையில போர் விமானங்களை தரையிறக்கி நம்மளுடைய இராணுவ வீரர்கள் பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க. விமானப்படையை சேர்ந்தவர்கள் ரஃபேல், சுகோய் போன்ற போர் விமானங்களை கங்கா எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில் இறக்கி பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். இதெல்லாம் பார்த்துட்டு பாகிஸ்தான் பேனிக்ல இருக்காங்க, உச்சக்கட்ட ஒரு பயம் பதட்டத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்திய துறைமுகங்களில் பாகிஸ்தான் கொடியேந்திய கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் கொடியேந்திய எந்த கப்பலும் இந்திய துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாது, இந்திய துறைமுகத்துக்குள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு அதிரடியான உத்தரவை மத்திய அரசாங்கம் இப்ப பிறப்பிச்சிருக்காங்க செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக. இது மூணாவது டாபிக்கு. நாலாவது டாபிக்கு, பாகிஸ்தான் சிந்து நதி நீரை நிறுத்தும் நடவடிக்கை, இந்தியாவுடைய நடவடிக்கை கிட்டத்தட்ட போர் தான் அது. வெளிப்படையாக போர் புரிகிறோம் அப்படின்னு இந்தியா அறிவிக்காம இது மறைமுகமாக போர் அறிவிக்கிறதுக்கு சமம் சிந்து நதி நீரை நிறுத்தும் நடவடிக்கை. அதனால சிந்து நதிநீர் அப்படிங்கிறது எங்களுடைய உரிமை, எங்களுடைய உரிமையை காத்துக்கொள்ள நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாகிஸ்தான் அறிவிச்சிருக்காங்க. தக்க பதிலடியா 1971 மற்றும் கார்கில் இதுல நாங்க கொடுத்த பதிலடியெல்லாம் மறந்துட்டீங்களா? இப்போ புதிய இந்தியா, அப்ப இருந்த இந்தியா கிடையாது. அப்ப இருந்த இந்தியாவே இந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கோம். அப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவை இமேஜின் பண்ணி பாருங்க. அதனால இந்த வாய் சவடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம இந்திய மக்கள் தரமான கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழாவாம். கல்வி நிறுவனங்கள் சார்பாக இந்த பாராட்டு விழா. சமீபத்தில் கவர்னருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்தாங்கல்ல தமிழக அரசாங்கம், அதுக்காக அதனை பாராட்டி முதல்வருக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா நடக்குதான்.
இதற்கு பாஜக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எதுக்கு இந்த பாராட்டு விழா, எதுக்கு இந்த விளம்பரம், அதுவும் கல்வி நிறுவனங்கள் சார்பாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்களே, அது என்னப்பா கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு தேடி பார்த்தா, ஒன்று பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி, அதனுடைய வேந்தராக இருக்கக்கூடிய கி வீரமணி இதில் வந்து கலந்துக்கிறாரு. ரெண்டாவது பாரத் பல்கலைக்கழக நிறுவனர் ஜெகத் ரட்சகன், இவரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. திமுகவினரே ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. அப்ப திமுகவினரே நடத்தக்கூடிய பாராட்டு விழா தான். அப்புறம் எதுக்காக இதை வந்து பொதுவாக கல்வி நிறுவனங்கள் சார்பாக பாராட்டு விழா அப்படின்னு எதுக்காக லேபிள் விட்டுறீங்க? திமுகவினர் நடத்தக்கூடிய பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு பாஜக பதிவு போட திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.